வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
பரவாயில்லைங்க. இந்த வாரம் சந்தை நிலவரம் மாடுகள் நிறையா வந்துச்சு. விலைவாசி கொஞ்சம் முன்ன பின்ன எச்சு மிச்சம் பொருள் தரமான பொருளாக நிறைய வந்துச்சு. வியாபாரம் இந்த வாரம் நல்லா சுறுசுறுப்பாக எல்லாமே ஓடிச்சுங்க.
எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருப்பீங்க?
அது மாடு நிறைய வாங்கியிருக்குங்க, நிறைய வாங்கியிருக்கு.
சரிங்க, எந்தெந்த ஊருக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க?
கள்ளக்குறிச்சி, வாழப்பாடி, அடுத்தது என்னது ஐயோ ஐயோ ஊத்தங்கரை, ஊத்தங்கரைலேருந்து ரெண்டு கஸ்டமரு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, அப்புறம் இந்த சைடு கரூர், அடுத்தது ஆ ஆ அரூர், அரு கரூர், அரூர், அப்புறம் மேல்மருவத்தூர் எல்லாமே வாங்கி.
மைசூர்.
அப்புறம் கர்நாடகா கஸ்டமர் மைசூருக்கு இப்போ நம்ம பண்ணையில் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரி, எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. யாரையாவது எழுத்து
ஒரு கஸ்டமருக்கு எடுத்தலை, புதுக்கோட்டையிலேருந்து வந்தவங்களுக்கு எடுத்தலை.
வழக்கம் போல்.
வழக்கம் போல் அது ஒரு மாட்டுக்கு வந்தார். ஃபஸ்ட்டு கஸ்டமர் அவர் தான். அப்புறம் அவருக்கு ஒன்று தான் அமையல.
ம். இன்னொரு கஸ்டமரை பார்த்தா அவரு கூட இங்கே வந்துட்டு வாங்கலை, பார்க்கறதுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், இப்போ வந்துட்டு போனவர் அவர் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அவங்க மாமா கொஞ்சம் நிறைய பக்கம் வாங்கியெல்லாம் கொஞ்சம் சோலி முடிச்சு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதனால் நம்மளை பற்றி தெரியும் அவருக்கு, ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறாரு. அப்புறம் இந்த இந்த வாரம் நான் வந்து சந்தையை வந்து ஒரு விசிட் வந்தால் வந்து பாருங்கள், எப்படி இந்த விலைவாசி யா எப்படி யார் என்ன ஏது நல்லா உங்களுக்கு ஒரு நோட்டம் தெரியும் அப்படின்னு சொன்னால், அப்புறம் எல்லாம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக அவர் வந்து பார்த்துருக்காரு. சின்ன வயசு தான், நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு நல்லா ரெடி பண்ணியாச்சு. நீ அடுத்த வாரம் விட்டு அதுக்கு அடுத்த வாரம் வருவார் மாடு எடுக்கிறதுக்கு.
எல்லாருமே நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த சந்தை சந்தையை பற்றி நம்ம போடுற வீடியோஸு இதெல்லாம் பார்த்துட்டு சில கஸ்டமர்ஸ் வராங்க.
ம் ஆ ஆ
ஆனால் இந்த சந்தையிலேருந்து நிறையா வீடியோஸ் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு.
ம்
ஏதாவது நீங்கள் அட்வைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ வந்துட்டு வெறும் வீடியோவில் நம்ம போகிறத வச்சே அவங்க நம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கிடையாது.
ம்
எல்லா வீடியோவும் பார்க்குறாங்க, அவங்களுக்கு புரிதல் வந்துட்டு ஓகே இந்த வீடியோ பார்த்தோம், அந்த வீடியோவை பார்த்தோம், மொத்தத்தில் ஈரோடு சந்தையில் போனோம்னாக்கா நல்லா மாடு கிடைக்கும்.
எல்லாருமே ம் நல்ல மாடு. அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம், அது ஈரோடு சந்தையில் போனால் நல்ல மாடு இருக்குது. இப்போ நான் சொன்னாலும் சரி, மற்றவங்க சொன்னாலும் அவங்கவுங்க மனசுக்கு இது வாங்கலாம் திருப்தின்னு உங்கள் மனசுக்கு தோண வாங்கலாம். இப்போ நான் ஆனால் மணி என்ன சொல்லிட்டாரு, பரவாயில்ல நல்லா இருக்கும், இல்லை அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க, எது வேணும் உங்கள் திருப்திக்கு நல்லா இருந்தால் நீங்கள் மாடு வாங்குங்க. மனசுக்கு நான் காமிக்கிறேன் இது நல்லா இருக்குது, உங்கள் மனசுக்கு ஒரு அஞ்சு கூட ஆனால் இது வேண்டாம் எனக்கு வேறு மாடு வாங்கி கொடுக்குறேன் அப்பயே சொல்லிடுங்க. வாங்கி கேட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு சொன்னால் அது பிரயோஜனம் கிடையாது. அது அப்புறம் வியாபாரிக்கு நமக்கு எல்லாம் சண்டை வந்துடும், செல்ஃப் சங்கடம் வந்துடும். அதனால் அது பிரயோஜனம் கிடையாது. வாங்க மேலேயே இதை பாருங்க நல்லா இருக்குன்னா, ஆனால் இது வேண்டாம்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, இது வேணாம்னு சொன்னால் சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி தான் வாங்கி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இல்லை நல்ல பொருளாக இருந்தால் நம்ம ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி இது ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது இல்லைன்னா சரி அதுக்கப்புறம் உங்களோட இதுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். அப்படி தான் பண்ணுவோம். கஸ்டமர்களுக்கு என்ன நோட்டமோ அதுதான். ஏன்னா முழு இது வந்து முழு சம்மதம், இதில் வந்து லாபம் வரும் நட்டமும் வரும். முழு சம்மதத்தோடு உங்களோட இதில் எடுத்துக்கிறது தான் இது. நம்ம காமிப்போம், அது உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் ஓகே. ஏன்னா நாளைக்கு லாபம் நட்டம் வருமா ரெண்டு பேரும் தான் ஏற்றுக்கணும். இன்றைக்கி நான் இன்றைக்கி நான் ஒரு மாடு காமிக்காமல் பத்து பத்து கறக்குதுன்னா அது உங்களுக்கு மனசுக்கு திருப்தி, சரி நான் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துக்க பத்து பத்து கறந்தா ரெண்டு பேருக்கும் சந்தோஷம்.
ஆமாம்.
அந்த மாடு ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு கம்மியாக இருந்தால் என்ன பத்து பத்து சொன்னாங்க, இது எங்கடா ஏழு எட்டு தான் கறக்குதுன்னா அந்த சமயத்தில் அந்த நம்மளும் தானே பார்த்து எடுத்தோம், நம்ம திருப்தியில் தான் நம்மளும் எடுத்தோம், அவர் மட்டும் என்ன பண்ணுவார்? அப்படி ஒரு பெருந்தன்மையும் வச்சுக்கணும்.
ம்.
நான் புளி வலுக்கட்டாயத்தில் உங்கள் ஜோப்பில் வந்து காசை எடுத்து இந்த அட்வான்ஸை புளி நம்ம கொடுக்கல, இந்த காலத்தை பிடிச்சி கொண்டு போங்க முடிக்கல, அதெல்லாம் கிடையாது.
அதான் நீங்களும் இங்கே செக் பண்ணி தான் பார்க்குறீங்க, நீங்கள் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இந்த இது வாங்கலாம், இது ஓகே, இந்த கறவை வரும் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா அதை நீங்கள் வாங்கலாம்.
ம் ஆமாம். ம்
இங்கேயும் எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புகிறோம். நம்ம சைடில் தப்பு வரக்கூடாது, நம்ம பார்த்துக்கிறோம்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம அப்படி தான் நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அப்படி தான் பார்த்து எடுத்து தரோம். ஒவ்வொன்றும் நம்ம கம்மி பட்ஜெட்டில் எடுக்கிறது, எச்சுங்கிறது எச்சுக்கார வாங்கி கொடுக்குறது முன்ன பின்ன கம்மி வருது. போன வாரம் வாங்கிட்டு போகிறவங்க கூட இந்த வாரம் என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இந்த வாரம் வரலான்னாக்கா வரத்துங்களான்னு கேட்டால் மாடு கொஞ்சம் களைய போது வேண்டாம் அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிட்டேன் ஃபோன்லேயே. வரல, நல்லா இருந்த கட்டி இந்த வாரம் தொடர்ச்சியாக வராங்க. இப்போ நீங்கள் நம்மளே பார்க்குறோம்ல, எல்லாம் பழைய பழைய கஸ்டமர் வராங்க, புது கஸ்டமர் வராங்க, எல்லாம் வந்துக்கிட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ இன்றைக்கி ஒரு ப காஞ்சிபுரத்து கஸ்டமர் பையனுக்கு வாங்கி கொடுத்தா ஆல்ரெடி ஒரு மூணு மாடு வெளியே எடுத்து கொடுத்தோம். அதுலேயும் ஒரு மாடு கொஞ்சம் பா ரெண்டு மாடு கொஞ்சம் பால் கம்மி தான். ஒரு மாடு நல்லா இருக்குது, ஒரு ரெண்டு மாடு கொஞ்சம் பால் கம்மியாக தான் வந்துச்சு. இருந்தால் அந்த கஸ்டமர் நான் அப்பயும் இப்போ நான் ஒரு ஏழு எட்டு மாதமே இருக்கும். திரும்பி இப்போ நம்மளை தேடி தானே வராங்க. அட இந்த ஆள்கிட்ட போய் நம்ம மாடு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நம்ம வேறு பக்கம் மாடு வாங்கலான்னு போகல, இல்லை நம்மளை தேடி தானே வராங்க.
வ- வராங்க. அப்புறம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இந்த தாட்டி கொஞ்சம் நல்ல மாடாக பார்த்து பண்ணி கொடுனா போன தாட்டி இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. சரி ஓகே இருங்க பார்த்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா தெளிவாக அந்த தாட்டி இன்னும் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு எடுத்து கொடுத்துருக்குறோம். பேரை காப்பாற்றோம். இந்த தாட்டி எடுத்து கொடுத்த மாடுகள் பேரை காப்பாற்றோம். வெளியே போன தாட்டி வெளியே போய் பண்ணையில் வெளியே எடுத்ததில் தான் கொஞ்சம் உழப்பிருச்சு. அதனால பெருசாக உழப்பல. என்ன நம்ம ஒரு
சொன்ன அளவுக்குன்னா அளவு கம்மியாக பால் கறக்கு.
இப்போ ஒரு பத்து சொல்கிறேன்னா ஒரு ஏழு ஏழு கறக்கிறது அப்படி இது பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி தான் இருந்துச்சு. இந்த நல்ல மாடாக எடுத்து பால் மிஷின் வாங்கி கொடுத்தா போதும். இப்போ பண்ணை வைக்கிறதுக்கு அப்படி நம்மக்கிட்ட தேடி நம்மளை தேடி வர்ற கஸ்டமர் வரும். அதெல்லாம் வர்றது வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் ஒரு அக்கா ஒரு அஞ்சாறு மாடு எடுத்துகிட்டு போனாங்க. ஏதோ ஒரு அஞ்சாறு மாடு நம்மக்கிட்ட எடுத்துருக்காங்க. ஒரு மாடு போய் ஒரு ஒரு வாரம் முன்னாடி நல்லா இருந்துச்சு, திடீர்னு உடம்பு சரியாமல் செத்து போச்சு. இருந்தாலும் நம்மளை தேடி தான் நான் இப்போ வந்து கூட திருப்பி ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.